சாப்பாடு சாப்பிடு. சாப்பாடு சாப்பிடுங்கம்மா. சாப்பாடு சாப்பிட்டா தான் நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஓம்புடியே சாப்பிட்டு இருக்க முடியாதுல்ல. ப்ளீஸ்மா சாப்பிடு. ஓம்புடி தான் வேணுமா? ஓம்புடி தான் வேணுமா? ஆ சரி வாங்க வாங்க வாங்க, ஓம்புடி தரேன் வாங்க. வாங்க. இந்தாங்க. ரொம்ப தாம்மா, பைசா கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறே. ஓம்புடினா ஓடி வரேன். சாப்பாடுனால பயந்து போயிடுற என்ன? ஆ ஓம்புடி எவ்வளோ பிடிச்சிருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடுங்க வாங்க வாங்க, பயப்படாதீங்க, சாப்பிடுங்க வாங்க.